வணக்கம், நான் RJ KUMAR. நம்ம இப்போது மிக முக்கியமான ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம். அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்னை அண்ணா சமாதி. இதுதான் இதுதான் மெட்ராஸ் யூனிவர்சிட்டி. நம்ம சென்னையோட பழைய முக்கியமான ஒரு யூனிவர்சிட்டினா அது இதுதான். நம்ம பார்க்குற இந்த மெட்ராஸ் யூனிவர்சிட்டி தான் நம்ம சென்னையோட ரொம்ப பழமையான ஒரு யூனிவர்சிட்டி. அதோட பில்டிங் தான் இப்போ நம்ம பார்க்குறோம். எவ்வளோ கம்பீரமாக இருக்குது. எவ்வளோ வருஷம் ஆனாலும் இந்த யூனிவர்சிட்டி அருமையாக இருக்குது. இதுலேருந்து படிச்சுட்டு வந்தவங்க நிறைய பேர் ரொம்ப பெரிய பெரிய லெவலில் இருக்காங்க. இதுதான் நம்ம சென்னையோட மிக பழமையான பழமையான ஒரு யூனிவர்சிட்டி, சென்னை மெட்ராஸ் யூனிவர்சிட்டி. வணக்கம், நான் RJ KUMAR. நம்ம இப்போ ஒரு முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கோம். பேரறிஞர் அண்ணா நினைவிடம். மிக முக்கிய தலைவர்களில் இவரை வந்து மறக்க முடியாத ஒரு தலைவர்னா அறிஞர் அண்ணா. என்ட்ரன்ஸில் வந்தவுடனே பார்த்தீங்கன்னா நம்ம கம்பருக்கு ஒரு சிலை வச்சுருக்காங்க. கவியரசர் கம்பர். இவர் வாழ்ந்த காலம் கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. இவருக்கு ஒரு வணக்கம். இவர் பார்த்தீங்கன்னா இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தை இவர் தான் எழுதினார். இவருக்கு ஒரு நன்றி. சிலப்பதிகாரம் இயற்றியவர் இளங்கோவடிகள். இவர் வாழ்ந்த காலம் கிபி ரெண்டாம் நூற்றாண்டு. நம்ம தமிழ்நாட்டில் தமிழ் வரலாற்றில் மறக்க முடியாத ஒரு நபர் இவரும் ஒருத்தர். இவருக்கு ஒரு நன்றி, வணக்கம் இவருக்கும். இது இதோட ஆர்கிடெக்சரும் அருமையாக இருக்குது. அறிஞர் அண்ணா அதோடைய சிலை. வீக் எண்டுலாம் கிடையாது, சாதாரண வீக் டேஸு. எந்த நாள்லேயும் இவ்வளோ கூட்டம் வந்திருக்காங்க பாருங்கள். அப்படின்னா இவர்கள் செஞ்ச பணிகள் தான், மக்கள் பணி தான் இது எல்லாத்துக்கும் மிக முக்கிய காரணம். வெளி மாநிலத்திலேருந்துலாம் வந்திருக்காங்க. அதுதான் இவங்களோட பணிக்கு கிடைச்ச வெற்றி அப்படின்னு சொல்லலாம். நம்ம பார்க்குற இந்த பில்டிங் தான் பேரறிஞர் அண்ணா அருங்காட்சியகம். உள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
ஆல்ரெடி மக்கள்லாம் போயிட்டு வந்துட்டு தான் இருக்காங்க. சுற்றி பார்த்துடலாம். இதெல்லாம் அந்த காலத்தில் எடுக்கப்பட்ட ஃபோட்டோக்கள். கொஞ்சம் லைட்டிங் கம்மியாக இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்திரா காந்தி வந்தப்போ அண்ணாவை மீட் பண்ணியிருக்காங்க. அந்த ஃபோட்டோ தான் இது. அண்ணாவுடைய மறைவுக்கு எடுக்கப்பட்ட ஃபோட்டோ தான் இதெல்லாம். அவ்வளோதான் அவ்வளோதான். அப்படியே வெளியே போயிடலாம். முதல்ல அண்ணா சமாதி பார்த்துட்டு அப்புறம் கலைஞர் சமாதிக்கு போயிடலாம். இங்கேயும் கழிவறைகள்லாம் ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. இதுதான் கழிவறை. பாருங்க எவ்வளோ நீட்டாக இருக்குது. இந்த எல்லா இடத்தையும் ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க. அதுதான் பெரிய விஷயம். மெயின்டைன் பண்ணுறவங்களுக்கு ஒரு நன்றி.
அண்ணா நூலகம் உள்ளவே இருக்குது. தூய்மை பணியாளர்களுக்கு ஒரு நன்றி. குடிக்க தண்ணியெலாம் வச்சுருக்காங்க. இந்த ஆர்கிடெக்சர்லாம் அருமையாக இருக்குது. மக்கள் இங்கேயே வந்து அழகாக அப்படியே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவங்க டிஸ்டர்ப் பண்ண வேணாம், சாப்பிட்டோம். இதெல்லாம் நம்முடைய திராவிட கொள்கைகள். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கல்வெட்டாக எழுதி வச்சுருக்காங்க. இன உரிமை, மொழி உரிமை எவரிடமும் யாசித்து பெறுவது அல்ல. இன்னுயிரை பணயமாக வைத்து போராடி பெற வேண்டியதாகும். எவ்வளோ அழகாக எழுதி வச்சுருக்காங்க. இவங்களாம் எப்படி தமிழ் அழகாக உருவாக்கியிருக்காங்க. நம்ம இப்போ தமிழை கொஞ்சம் கொஞ்சம் மறந்துட்டுருக்குறோம். இதுதான் உண்மை. நான் உட்பட எனக்கே தமிழ் சரியாக படிக்க தெரியல. இவங்கெல்லாம் எப்படி இருந்திருக்காங்க பாருங்கள். டாடா. அதனால தான் இத்தனை காலம் ஆனாலும் இவங்களெல்லாம் மறக்க முடியாத ஒரு தலைவராக இருக்கிறதுக்கு காரணம் தான் தமிழை மறக்காமல் தமிழுக்காகவே வாழ்ந்திருக்காங்க. நம்மளாம் இப்போ தமிழை மறந்துகிட்ருக்கோம். இதுதான் பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய சமாதி. இவர் எப்போ பிறந்திருக்காரு பார்க்கலாம். பதினஞ்சு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்பது, மறைவு மூணு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பது. இவர் பிறந்தப்பையும் நம்மளாம் இருந்திருக்க மாட்டோம், நான் இல்லை. இவர் இறந்தப்பவும் நான் இல்லை. ஆனால் இவங்களுடைய சமாதியை பார்க்க பாக்கியமாவது நம்மளுக்கு கிடச்சிருக்கு.
இவர் இல்லைன்னா திராவிட வரலாறே கிடையாது நமக்கு, அப்படி தான் சொல்லணும். ஏன்னா டிஎம்கே அப்படின்னு ஒரு கட்சி எல்லாருக்குமே தெரியும், எந்த அளவுக்கு இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்குன்னு தெரியும். அந்த கட்சியை தொடங்கி வச்சவரே இவர் தான். அதுக்கப்புறம் இவர் கூட வந்து கலைஞர், இவருடைய கொள்கையால் இழுக்கப்பட்டு கலைஞர், எம்ஜிஆர் எல்லாம் ஒன்று சேர்ந்து உருவாக்கியது தான் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். இப்போ இருக்கிற டூ கே கிட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கங்க, கண்டிப்பாக உங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அண்ணா அவர்களுக்கு ஒரு வணக்கம். திராவிட சரித்திரத்தையே மாற்றி எழுதின தலைவரில் இவரும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒருத்தர் தான் நம்முடைய அண்ணா. மக்களுக்காகவே வாழ்ந்து மக்களுக்காகவே மறைந்த ஒரு முக்கிய தலைவர். அதுக்கடுத்து நம்ம கலைஞர் சமாதியை பார்த்தலாம். இவரும் நம்ம தமிழ்நாட்டு முக்கிய வரலாறுல முக்கியமான ஒருத்தர் தான். என்னதான் திராவிட கட்சி தொடங்கிட்டு அவர் போயிட்டாலும் அதை வழி நடத்தி இன்றளவும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்ததில் நம்முடைய டாக்டர் கலைஞர் அவர்களும் மிக முக்கியமானவர். இவரும் தமிழுக்காகவே வாழ்ந்திருக்காரு. கலைஞர் அவர்களுக்கு ஒரு நன்றி. ஓய்வு எடுக்காமல் உழைத்தவர் இங்கே ஓய்வு கொண்டிருக்கிறார். பார்த்துங்க, ஓய்வே எடுக்காமல் உழைத்தவர் இங்கே ஓய்வு எடுத்து கொண்டிருக்கிறார். என்ன அருமையான ஒரு வாக்கியம் எழுதி வச்சிருக்காங்க. முத்தமிழ் அறிஞர் கலைஞர் மு கருணாநிதி தோற்றம் மூணு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு, மறைவு எல்லாருக்குமே தெரியும் ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தான் மறைஞ்சிருக்காரு.
இவருக்கும் ஒரு நன்றி. நம்ம தமிழ்நாட்டில் ஹிந்தி வராமல் இருக்குன்னா அதுக்கு காரணமான முக்கிய தலைவர்களில் டாக்டர் கலைஞர் அவர்களும் ரொம்ப ரொம்ப முக்கியமானவர். நம்ம தமிழையே காப்பாற்றிருக்காரு. வேறு மொழி உள்ளே வராமல் தமிழ் அப்படியே நமக்கு காப்பாற்றி கொடுத்துருக்காரு. அதில் இவருடைய முக்கிய பங்கு ரொம்ப ரொம்ப குறிப்பிடத்தக்கது. இவருக்கு ஒரு நன்றி, வணக்கம். இவர் நல்லா ஓய்வு எடுக்கட்டும். இதோடு நம்ம பிளாக்கை முடிச்சுக்கலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற முக்கியமான வரலாறுகள்லாம் உங்களுக்கும் தெரிய வரும். நன்றி.